இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் ஆமணக்கு சாகுபடியில் வீரிய ஒட்டு ரகங்கள் பயன்பாடு மற்றும் அதன் சிறப்பியல்புகள் குறித்து சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூர் மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலைய பயிர் மரபியல் மற்றும் இனப்பெருக்கத்துறையின் உதவி பேராசிரியர் முனைவர் எஸ் ரஞ்சித் ராஜாராம் அவர்கள் தரும் தகவல்கள்.
மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையத்தின் சார்பாக இரண்டு வீரிய ஒட்டு ரகங்களும் ஒரு ரகங்களும் உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த வீரிய ஒட்டு ரகம் ஒன் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் உருவாக்கப்பட்டது. ஒய்ஆர்சிஹெச் ஒன்றை பற்றி சொல்லணுன்னா இது உயர் விளைச்சல் தரக்கூடிய வீரிய ஒட்டு ரகம். ஒரு ஹெக்டருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது கிலோ வரைக்கும் ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு வீரிய ஒட்டு ரகம். சராசரியாக ஒரு ஏக்கருக்கு பார்த்தோம்னா எழுநூறு டு எண்ணூறு கிலோ வரைக்கும் கொடுக்கக்கூடிய, மானாவாரி சாகுபடியாக இருந்தால் எழுநூறு டு எண்ணூறு கிலோ வரைக்கும் ஈல்டு கொடுக்கக்கூடியது. இரவை சாகுபடி, அதாவது நீர்ப்பாசன வசதி உள்ள விவசாயிகள் சாகுபடி பண்ணினா அவங்களுக்கு வந்து ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி இரநூறு கிலோ வரைக்கும் ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு உயர் விளைச்சல் தரக்கூடிய வீரிய ஓட்டு ரகம் தான் இந்த ஒய்ஆர்சிஹெச் ஒன்று அப்படின்றது. ஒய்ஆர்சிஹெச் ஒன்று வந்து தமிழகத்தில் அனை அனைத்து பகுதிகளுக்கும் சாகுபடி செய்ய ஏற்ற வீரிய ஓட்டு ரகம். இதனுடைய குண சிறப்பு குணாதிசயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பூச்சி தாக்குதலை தாங்கி வளரக்கூடியது. அதாவது வெள்ளை ஈ மற்றும் பச்சை தத்து பூச்சிகளை தாக்கி வளரக்கூடியது. மற்றும் காய்ப்புழு காய்ப்புழு மற்றும் காய் அழுகலை தாங்கி வளரும் தன்மையும் இதுக்கு உடையது. இது வந்து இந்த இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா அடியிலிருந்தே அதிக கிளைகளை கிளைக்கக்கூடிய ஒரு தன்மையுடையது. அழி அதிக கிளைகள் வரக்கூடியதுனால ஒவ்வொரு கிளைகளிலும் வந்து அந்த காய் கொலைகள் வந்து அதிகமாக தென்படும். அந்த காய் கொலைகளில் ஒவ்வொரு கொலைகளிலும் பார்த்திங்கன்னா தொண்ணூத்தஞ்சுக்கும் அதிகமான சதவீதத்தில் வந்து பெண் பூக்களின் எண்ணிக்கை இருக்கும். ஸோ அப்போ வந்து இப்போ தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு அதிகமான பெண் பூக்கள் இருப்பதனால அந்த பெண் பூக்கள் எல்லாமே காய்களாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த ஐந்து சதவீதம் அந்த ஆண் பூக்களினுடைய மகரந்த சேர்க்கையில் தான் இது எல்லாம் செட்டாக அந்த காய்ப்பிடிப்போடு வரும். ஸோ இந்த இந்த ரகம் வந்து மானாவாரி சாகுபடிக்கு ஆடி பட்டத்துக்கும், இரவை சாகுபடியில் வந்து வைகாசி பட்டம் மற்றும் ஆடிப்பட்டம் மற்றும் கார்த்திகை பட்டத்துக்கு சாகுபடிக்கும் ஏற்றது. ஸோ இப்போ ஆடி பட்டம்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா ஜூன் ஜூலை மாதத்தில் வந்து விவசாயிகள் இப்போ நிலத்தை உழவு செய்து தயார் பண்ணி அந்த சீசனில் வந்து ஷோ பண்ணலாம். அப்புறம் வந்து இது கார்த்திகை பட்டம்னு பார்த்தோன்னா நவம்பர் டிசம்பர் மாதங்களிலேயே இது இது பண்ணலாம். வைகாசி பட்டம்னு பார்த்தீங்கன்னா மே ஜூன் மாதத்தில் சாகுபடி செய்கிறதுக்கும் ஏற்ற வீரிய ஒட்டு ரகம் இது. அடுத்தபடியாக பார்த்தோன்னா ஒய்ஆர்சிஹெச் டூ இது வந்து உயர் விளைச்சல் தரக்கூடிய ஒரு வீரிய ஒட்டு ரகம். இந்த இந்த வீரிய ஒட்டு ரகம் வந்து ஒரு ஏக்கருக்கு சராசரியாக வந்து ஆயிரம் கிலோ மானாவாரியாக இருந்தால் ஆயிரம் கிலோ ஒரு ஏக்கருக்கு கொடுக்கக்கூடிய ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு வீரிய ஒட்டு ரகம். ஒரு ஹெக்டருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் கிலோ வரைக்கும் ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு வீரிய ஒட்டு ரகம் இது. ஸோ இந்த ரகமும் வந்து மானாவாரி நிலத்துக்கும் ஏற்றது, இரவை சாகுபடிக்கும் ஏற்றது. அதிக பெண் பூக்களினுடைய எண்ணிக்கையுடன் உள்ளது. க இது இப்போ அந்த காயினுடைய கொலைகள் பார்த்தோன்னா ரொம்ப நீளமாக இருக்கும், நிறைய ஃபுல் காய்ப்பிடிப்போடு இருக்கும், நெருக்கமான காய்ப்பிடிப்போடன் இருக்கும். இதனுடைய சிறப்பு குணாதிசயம்னு சொன்னால் வாடல் நோயை தாங்கி வளரக்கூடியது. வாடல் நோய்ங்கிறது வந்து விவசாயிகளுக்கு ஒரு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய். அந்த நோ அந்த நோய் வந்து பொதுவாக வந்து ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது எழுபது நாளில் தான் அது வந்து விவசாயிகளாலே அதை வந்து அந்த நோய் தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கு அப்படிங்கிறதே தெரிஞ்சிக்க முடியும். அந்த ஸ்டேஜில் தான் வந்து அது எக்ஸ்ப்ரெஸ் ஆகும் அந்த வாடல் நோய்ங்கிறது. அதுக்குள்ளார வந்து விவசாயிகள் வந்து நிறைய அதிகப்படியான வந்து செலவுகள் அதில் பண்ணிடுவாங்க. களை எடுக்கிறது, உரம் வைக்கிறது, பூச்சி மருந்து அடிக்கிறது, நோய் மருந்து அடிக்கிறதுன்னு அதிகப்படியான செலவு பண்ணினால விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த நோயிலிருந்து தாங்கி வளரக்கூடிய ரகங்களை விவசாயிகள் தேர்வு செய்து பயிர் செய்வது ரொம்ப நல்லதாக இருக்கும். அந்த தா அந்த நோய் தாக்குதலை தாங்கி வளரக்கூடியது இந்த ஒய்ஆர்சிஹெச் டூ அப்படின்ற அந்த ஆமணக்கு வீரிய ஒட்டு ரகம். ஸோ விவசாயிகள் இந்த ரகத்திலே கா கான்சன்ட்ரேட் பண்ணலாம். நம்ம வடமேற்கு மண்டலம், அதாவது சேலம், நாமக்கல், ஈரோடு, தருமபுரி இந்த மாவட்ட விவசாயிகளால் அதிகமாக விரும்பி சாகுபடி செய்யப்படுகிறது. ஒய்ஆர்சிஹெச் ஒன்றை கம்பேர் பண்ணும்போது செடியை பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து விக்ரஸாக ரொம்ப பெருசாக இருக்கும். அதிகமான கிளை கிளைகள் கிளைக்கும் தன்மையுடன் இருக்கும். சாயாத தன்மை, எவ்வளோ காய்கள் பிடிச்சாலும் செடி சாயாது. அந்த அந்த பிரான்ச்சஸ் சொல்லக்கூடிய அந்த கிளைகளும் வந்து உறுதியாக இருக்கும். காய்களை பிடித்து இருக்கக்கூடிய அந்த உறுதி தன்மையுடன் இருப்பதனால் விவசாயிகள் இதில் க சாகுபடிக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். எல்லா சீசன்லேயும் கிடைக்கக்கூடியது. அடுத்தபடியாக ஒய்டிபி ஒன்றுன்னு ஒரு வெரைட்டி நமது மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையத்தால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டில் வந்து உருவாக்கப்பட்டது. இது வந்து பார்த்தோன்னா வருடாந்திர பயிராகவும் நீண்ட நாள் பயிராகவும் வந்து சாகுபடி செய்யறதுக்கு உகந்தது. இதுவும் அனைத்து பட்டங்களுக்கும் ஏற்றது. தமிழகத்தில் அனைத்து பகுதிகளுக்கும் சாகுபடி செய்கிறதுக்கு ஒரு ஏ ஏற்ற ரகமாக கருதப்படுது. நீண்ட நாள் பயிராக சாகுபடி செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த ஒய்டிபி ஒன்று வந்து இந்த வெரைட்டி இந்த ர வந்து தேர்ந்தெடுத்து சாகுபடி செய்யலாம். ஊடு பயிராகவோ தனிப்பயிராகவோ கலப்பு பயிராகவோ சாகுபடி செய்கிறதுக்கு ஏற்றது. தமிழகத்தில் அனைத்து பகுதிகளுக்கும் ஏற்றது.
இது இதனுடைய ஈல்டு அப்படின்னு பார்த்தோன்னா வருடாந்திர பயிராக இருந்தால் ஆயிரத்தி நானூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோ வரைக்கும் கொடுக்கக்கூடியது. ஸோ நீண்ட நாள் பயிராக ரெண்டு மூணு வருஷத்துக்கு பராமரிக்க முடியும். நிலத்தில் அதே அதே பயிரை வந்து ஆமணக்கு பயிரவே வந்து பராமரிக்க முடியும் அப்படின்னால் இது மூவாயிரம் கிலோ வரைக்கும் வருவாய் தரக்கூடியது. மானாவாரி மற்றும் இறவை சாகுபடிக்கு உகந்தது. இதுவும் பூச்சிகள் மற்றும் நோய்கள் தாக்குதலை தாங்கி வளரக்கூடியது. நான் முன்னாடி சொன்ன இரண்டு வீரிய ஓட்டு ரகங்களும் இந்த ரகமும் இதுகள் வந்து காய்கள் வெடித்து செதறாத தன்மைகள் உடையது. இந்த இந்த மூன்று ரகம், இந்த இரண்டு வீரிய ஓட்டு ரகங்களும் இந்த ரகங்களும் இதனுடைய காய்கள் வந்து வெடித்து செதறாத தன்மையுடன் இருக்கக்கூடியது. அதனால் வந்து இப்போ வந்து இந்த நான் முன்னாடி சொன்ன அந்த ரெண்டு ஒய்ஆர்சிஹெச் ஒன்று ரெண்டு இந்த ரெண்டு வீரிய ஓட்டு ரகங்களின் வந்து மூணு அறுவடைக்கு வரும். அதாவது நிலத்தில் விதையை போட்டதிலிருந்து தொண்ணூறாவது நாள் ஒரு அறுவடையும், நூற்றி இருபதாவது நாள் ஒரு அறுபது ஒரு அறுவடையும், நூற்றி ஐம்பதாவது நாளில் ஒரு அறுவடைக்கும் வரும். இந்த நூற்றி ஐம்பது நாள் அதனுடைய வாழ்நாள் முடிந்துவிடும். இந்த மூன்று அறுவடையில் தொண்ணூறாவது நாள் பண்ணக்கூடிய அறுவடை நூறு நாள்லையும் பண்ணலாம், நூற்றி பத்தாவது நாள்லையும் பண்ணலாம். காய் வெடித்து செதறாது, அதிலே இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய இந்த லேபர் பற்றாக்குறை காரணத்தினால விவசாயிகள் இந்த மாதிரி உடனடியாக அவங்க நினச்ச உடனே பண்ண முடியாமல் போகும். அதனால் வந்து அதை பற்றி பயப்பட தேவையில்லை. மற்ற நாட்டு ரகங்கள் வந்து வெடித்து செதற பார்த்து விவசாயிகள் பயப்படுவாங்க, காய் வெடித்து செதறிடுமோ என்னவோன்று. அந்த அந்த பிரச்சனைகள் இந்த நம்ம மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையத்தால் உருவாக்கப்பட்ட இந்த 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 ரெண்டு வீரிய ஊட்டு ரகங்களுக்கும் இந்த ரகங்களுக்கும் அந்த பிரச்சனைகள் கிடையாது. இந்த விதைகளை வந்து நம்ம நேரடியாக விவசாயிகள் நேரடியாகவும் நம்ம மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையத்தில் வெளியில் ஸ்டால்லே இரு ஸ்டால்லே கிடைக்கிது, வந்து விதையை வாங்கிக்கலாம். வீரிய ஓட்டு ரகமாக இருந்தாலும் கிலோ முந்நூற்றி இருபது ரூபா, ரகமாக இருந்தாலும் நூற்றி ஐம்பது ரூபா நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து நம்ம ஸ்டாலுக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி பேசினா கூட அவங்க வந்து உங்களுக்கு உங்களுடைய அட்ரஸ்க்கு வந்து விதையை அனுப்பிச்சி வைப்பாங்க. அது கொரியர் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். இப்போ வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அவர்கள் ஆன்லைன்லேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பையும் வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அதாவது T N A U Agricart online sales portal அப்படின்ற இதில் உள்ளர போயிட்டு விவசாயிகள் அதிலே வந்து த விதைகளை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீட்டுக்கே வந்து விதைகள் வந்து சேரும்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் எஸ் ரஞ்சித் ராஜாராம் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து நான்கு ஏழு ஒன்பது ஏழு மூன்று என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.